லேசா அப்படி விசும்புற மாதிரி ஒரு சத்தம் கேட்கும். வந்து பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் அழுகுற கண்டிஷன் இருப்பாப்ல. வெண்பா வந்து இப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது லேசா ஏதாவது இடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், இவருக்கு அவர் கண்ணெல்லாம் கலங்கிடும். நாங்க டேய் என்னடா இரு இரு என்ன இப்போ என்ன இப்போ அப்படின்னு கேட்போம். நம்ம வெளில வந்தோன்னா அவர் வந்து சோஃபால உட்காந்து ஒரு மாதிரி லேசா குலுங்கிட்டு இருப்பாப்ல. ஆனந்த் ஆனந்த யாழை மீட்டுகிறாய் பாட்டோ இல்லைன்னா வந்து கண்ணான கண்ணை பாட்டு இதெல்லாம் ஏதாவது வந்துருச்சுன்னா சோஃபா பின்னிட்டு இருந்து ஒரு கை வரும், நாயக்கரையா ஓடிருங்க. வெண்பா வந்து அது மாதிரி எங்களுக்கு சைன் கொடுப்பாப்புல. ஸோ ரொம்ப வெரி வெரி எமோஷனல். நீங்கள் பார்க்கறதுக்கு தான் வந்து ரொம்ப ரக்கெடா ஒரு முரட்டு பீஸ் மாதிரி இருப்பாப்புல. ஆனால் வீட்டில் வந்து ரொம்ப எமோஷனல் ஒரு பார்ட்டி.
குழந்தை மனசு மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் போயிட்டே இருந்துச்சு. கடைசியில தான் தெரியுது வச்சு தான் செஞ்சிருக்கான் அப்படின்ட்டு. பாப்பா எப்ப இருக்கான்னு கேட்டீங்கல்ல, பாப்பா தான் வளர்ந்துட்டா. நான் சொன்னேன், என் பொண்ணை வீட்டில் கட்டி போட்டுறேன், இல்லாட்டி ஏதாவது சொல்லி கூட்டிகிட்டு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன்.
Hi, hello.
நீ எப்படி வந்த?
நான் நீங்கள் கிளம்புனோடனே ஓடி வந்துட்டோம்.
நான் விருது வாங்குறேனோ இல்லையோ,
நீங்கள் கிளம்புனோடனே அரைப்பறேன்னு வந்துட்டோம்.
ஒரு ஒரு வாரமாக நீ கித்தார் எடுத்துக்கிட்டு சுத்தையில நினச்சேன் நான் ஏதோ இருக்கு போல் இருக்கு அப்படின்னு நினச்சிட்டேன். Thank you, ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் மியூசிக்கில் ஏதாவது பண்ணையில பார்த்து ரொம்ப சந்தோஷமாக ரசிப்பேன். முதல் முறையாக ஒரு ஸ்டேஜில், ஒரு பெரிய ஸ்டேஜில் வெண்பா பர்ஃபார்ம் பண்ணி இப்போ பார்த்தது எனக்கு ரொம்ப உண்மையிலேயே personally I'm very happy. Thank you, thank you Galatta and team, thank you everyone.
அண்ணனை பார்த்த உடனே இமோஷனல் ஆகாம அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கேருந்து வந்திருக்காங்கன்னா கடல் தாண்டி வந்திருக்காங்க, ஹாங்காங்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ அண்ணன் எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ மகிழ்ச்சிண்ணே.
இவன் ரொம்ப பிஸியாகவே இருக்கான், இவன்கிட்ட பேசியே நாளாச்சு. ஏன்னா டைம் ஜோன்ஸ் அந்த பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ நான் இவன் வந்ததே எனக்கு தெரியாது, நேற்று வந்தியாட. அவன் ஷேகர், இது வந்து எனக்கு வெண்பா மாதிரி அவன். இது ஆக்சுவலாக நான் வளர்த்த புள்ளது. ஒரு டூ தௌசண்ட் டூ அந்த மாதிரி பீரியடில் வந்து என்கிட்ட வந்தான். அதுக்கப்புறம் நம்ம ஒரு எடிட் மிஷினை வாடகைக்கு எடுத்து இப்போ வேலை பார்த்துட்டு இருந்தோம். அப்போ சொன்னேன், வாடகை கொடுத்து பண்ணுறோம்டா, இதில் ஏதாவது கற்றுக்கூடா, இப்படி இருக்கக்கூடாது. நான் புகுந்து அடித்து இன்றைக்கி தலைவர் பெரிய பொசிஷன். இன்றைக்கி வந்து யாராவது எடிட்டர்களுக்கு சந்தேகம் என்றால் ஜெகனை நீங்கள் அணுகலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அசோக் நகரில் ஆஃபீஸ்லாம் நான் வாங்கினேன். அதை இவன் தான் இனாக்ரேட் பண்ணி வச்சான், இவன் தான் திறந்து வச்சான். இவர் அரசாங்க உத்தியோகஸ்தர் சேகர், என்னுடைய கல்லூரி தோழர். இவர் பள்ளிக்கூடத்துல இவர் கேப்டன், இவர் பால் பேட்மிண்டன் கேப்டன். இவர் இவனு திடீர்னு வந்திருக்கானுங்க, ஒன்றும் புரியலை. நான் வேற காலையில் வெளியூருக்கு போனேன், எப்படா ஏன்டா சொல்லிட்டு வர மாட்டீங்களாடாங்கிற மாதிரி இருக்குது.